எல்லாம் அல்ல சிவபரம்பொருளின் திருவருட்கருணையினால் நே நேற்றைக்கு ஆசன வகைகள் பற்றி பார்த்தோம். ஆசனத்தில் என்ன ஆசனம் எப்படி போடணும் அப்படிங்கக்கூடியதை பற்றி சொல்லிகிட்ருக்கிறாரு. இப்போ பத்ராசனம் அப்படிங்கக்கூடிய ஒரு ஆசனத்தை பற்றி பார்த்தோம். ஏறத்தாழ பத்மாசனத்தில் இருந்த மாதிரி இருந்து கொண்டு கை ரெண்டையும் கும்பிடு நமஸ்காரம் போன்ற மாதிரி வச்சுட்டு அப்படி குனிஞ்சு கீழே குனிஞ்சு இருக்கும்போது அந்த கீழே குனியும் போது வாசியை வெளியே விட்டும் மேலே நிமிரும்போது வாசியை உள்ளிழுத்துமான ஒரு பயிற்சிக்கு பேர் பத்ராசனம் அப்படிங்கக்கூடிய பயிற்சி. ஆசனத்தில் அது ஒரு வகையான ஆசனம். அது வயிறு சம்பந்தப்பட்ட எல்லா நோய்களுக்கும் ஒரு குணமாகும் அப்படிங்கிறது. நேற்றுக்கு பத்ராசனத்தை பற்றி ப பார்த்தோம். இந்த பத்ராசனத்தில் சொல்லும்போது துரிசில் வலக்காலை தோன்றவே மேல் வைத்து அரிய முழந்தாள் அங்கைகளை நீட்டி உருகியிடும் உடற் செவ்வே இருத்தி பரிசு பெறுவது பத்ராசனமாமே. அந்த முழந்தாள் வலங்கைகளை நீட்டி அந்த முழந்தாள் கைகளை இப்படி நீட்டி வச்சுட்டு பத்மாசனத்தில் இருக்கிற மாதிரி அமர்ந்து கீழே குனிஞ்சு நிமிர்றது அந்த ஆசனத்துக்கு பேர் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதுக்கு அடுத்த ஆசனம் குக்குட ஆசனம். அது கோழி மாதிரி இருக்கிற ஆசனம். அந்த ஆசனத்தை கைகளில் முழ ரெண்டு கைகளையும் ஊன்றி அதுக்கப்புறம் நம்ம உடல் முழு பாரத்தையும் தலைகுப்புற விழுற மாதிரி வச்சுட்டு உடல் வெயிட் முழுசும் கை தான் தாங்கி நிற்கும். அப்படி ஒரு ஆசனம். அந்த ஆசனத்தில் இரணியா, அதாவது ஹைட்ரோசிலி அப்படிங்கக்கூடிய வயிறு சம்மந்தப்பட்ட எல்லா நோய்களுக்கும் அது மருந்தாக இருக்குது. அந்த ஆசனம் ஒரு வகையான ஆசனம் அப்படின்னு சொல்லி பதிவு பண்ணியிருக்கிறார். அடுத்து ஒரு ஆசனத்தை சொல்கிறாரு. பாதம் முழந்தாளில் பாணிகளை நீட்டி ஆதரவோடும் வாய் அங்காந்து அழகுற கோதில் நயனம் கொடுமூக்கிலேயுற சீர்துகள் சிங்காதனமெனச் செப்புமே. ஏறத்தாழ கேசரி முத்திரை அப்படிங்கக்கூடிய முத்திரையை நம்ம பதிக்கும்போது மேலே கொஞ்சம் கழுத்தை லேசாக வச்சுட்டு மேல் அன்னத்தில் நாக்கை உள்ளே சொருகிற மாதிரி வச்சுட்டு அப்புறம் நம்மளுடைய வாசியை வாசி நிலைப்பாடை நம்ம கவனிச்சுக்கிட்டு வரக்கூடியதுக்கு பேர் கேசரி முத்திரைன்னு பேர். இதில் அதே கேசரி முத்திரையில் இது சிங்காசன முத்திரை அப்படின்னு ஒரு முத்திரையை சொல்கிறாரு. இந்த முத்திரையில் உள்நாக்குக்கு நாக்கு போக வேண்டாம், வாயை மட்டும் ஆணு வாயை திறந்து வச்சுக்கிட்டு இருந்தால் சிங்கம் எப்படி வாயை திறந்து வச்சுக்கிட்டு இருக்கோ அது மாதிரி திறந்து வச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி ஒரு அமைப்பு. இதில் வந்து எனர்ஜி, அதாவது பிராணாயாமம் வந்து முழுமையாக உள்ளே போய் முழுமையாக வெளியே வரும். பன்னிரெண்டு அங்குலம் உள்ளே போச்சுன்னா பன்னிரெண்டு அங்குலம் அது உள்ளே நிலை நிறுத்தி அது வெளியே வர்றதுக்கான ஒரு ஏற்பாடு இந்த ஆசனத்தில். அப்படிங்கிறதுனால இந்த ஆசனத்தை பற்றி சொல்லும்போது பாதம் முழந்தாளில் பாணி கை பாணி கைகளை நீட்டி ஆதரவோடும் வாய் அங்காந்து அழகுற, அந்த வாய் வந்து அண்ணாக்க பார்த்துக்கிட்டு வாயை திறந்து வச்சுக்கிட்டு இருக்கிறதுக்கு பேர் வாய் அங்காந்து அழகுற கோதில் நயனம் கொடிமூக்கிலே உரச் செய்து. இந்த ரெண்டு கண்ணையும் புருவ மையத்தில், கொடிமூக்குன்னா மூக்கு தொடங்குற இடம் அப்படின்னு அர்த்தம். இந்த ரெண்டு கண்களையும் மூக்கில் நீங்கள் நிலை பெறுமாறு செய்துட்டீங்கன்னா அது சீர்திகழ் சிங்காசனம் என செப்புமே. இந்த ஆசனத்துக்கு பேர் சிங்காசனம். வாயை திறந்து வச்சுக்கிட்டு இருக்கிறதுனால இதுக்கு பேர் சிங்காசனம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ இந்த இந்த ஆசனத்தில் நம்ம முதல்ல ஒரு ஆசனம் பார்த்தோம், அது சுக ஆசனம் அப்படிங்கக்கூடிய ஆசனம். ரெண்டாவது ஆசனம் பத்மாசனம்ங்கக்கூடிய ஆசனம். மூன்றாவது ஆசனம் பத்ராசனம்ங்கக்கூடிய ஆசனம். நாலாவது ஆசனம் குக்குட ஆசனம். அஞ்சாவது ஆசனம் சிங்காசனம் அப்படிங்கக்கூடிய ஆசனம். இதுக்கு அடுத்து வரக்கூடிய ஆசனத்தை மொத்தமாக சொல்லிட்டார். அந்த எட்டு ஆசனங்கள் மிக சிறப்பான ஆசனங்கள்னு சொல்லும்போது மீதி ஆசனங்களை இதில் சொல்கிறார். பத்திரம், கோமுகம், பங்கயம், கேசரி, சொல்திரம், வீரம், சுக ஆசனம் ஓர் ஏழும், உத்தமமாம் முது ஆசனம் எட்டெட்டு பத்தொடு நூறு பல ஆசனமாமே. அதாவது நூற்றி இருபத்தாறு ஆசனங்கள் சாதாரண ஜனங்களுக்கு தெரிகிற மாதிரி இருக்குது. ஆனால் ஆயிரக்கணக்கான ஆசனங்கள், பலவிதமான ஆசனங்கள் இதில் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டாரு. முதல்ல பத்ராசனத்தை சொல்கிறாரு, கோமுகாசனம் சொல்லிட்டாரு, பங்கையாசனம் சொல்லிட்டாரு, கேசரி ஆசனம் சொல்லிட்டாரு, சுகாசனம் சொல்லிட்டாரு. இந்த ஆசனங்கள் எல்லாமே நாம் எல்லாரும் பயிற்றுவிக்கப்படக்கூடிய ஆசனம். இந்த ஆசனத்திலிருந்து நம்ம வாசியை செம்மைப்படுத்தி கொண்டோமானால் நம்மளுடைய வாசி சாயாத வாசியாக, நிலைத்த வாசியாக, பெயராத வாசியாக அது நம்ம கூட இருக்கும். இதுக்கு இந்த பயிற்சி தேவை அப்படின்ட்டு சொல்கிறாரு. பிரணாயாமம் பிரணாயாமம் எப்படி சொல்லணும் அப்படின்னு சொன்னால் இதுக்கு அடுத்த கட்டம் ஆசனம் சொல்லிட்டார். அதாவது இப்போ நம்மளுடைய இதில் இயமம், நியமம், ஆசனம் மூன்று விதமான நிலைப்பாடு சொல்லிட்டார். அட்டாங்க யோகத்தில் மூன்று நிலைப்பாடு சொல்லிட்டார். நாலாவது நிலைப்பாடாக பிரணாயாமம் அப்படிங்கக்கூடியது. பிராணன் அப்படின்னாலே உயிர் அப்படின்னு அர்த்தம். பிராணன் உயிரோடு இந்த பயிற்சி பண்ணக்கூடியது, உடலோடு இந்த பயிற்சி பண்ணக்கூடியது, உணர்வுக்கு அதை இட்டு செல்லக்கூடியது, இறை அனுபவத்திற்கு அதை நம்ம அழைத்து செல்லக்கூடியது அப்படிங்கிறதுனால பிராணயாமம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த பிராணாயாமத்தை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத சொல்கிறாரு. பிராணாயாமத்தை வந்து அதை எப்படி கட்டுப்படுத்துறது, எப்படி அந்த பிராணனை கட்டுப்படுத்தினா மனம் எவ்வாறு கட்டுப்படும் அப்படிங்கக்கூடிய நிலைப்பாடுகளை பற்றி விரிவாக சொல்கிறார். ஐவர்க்கு நாயகன் அவ்வூர் தலைமகன் உய்யக்கொண்டு ஏறும் குதிரை மற்ற ஒன்று உண்டு மெய்யர்க்கு பற்று கொடுக்கும் கொடாது போய் பொய்யரை துள்ளி விழுந்திடும் தானே. இது எல்லாரும் நம்ம என்ன நினச்சிக்கிட்டோம், பிராணாயாமம் பண்ண உடனே போய் உட்கார்ந்த உடனே நம்ம மனதை அடங்கிரும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். அவ போய் உட்கார்ந்த உடனே யாருக்கும் அடங்குறதில்ல. அது எவ் கல்ப கோடி காலம் தவம் பண்ணுறவங்களுக்கு தான் தியானத்தில் போய் உட்கார்ந்த உடனே, ஆசனத்தில் போய் உட்கார்ந்த உடனே உடனே மனம் கட்டுப்படும். ஆனால் மீதி பேர் எல்லாம் பயிற்சி பெறுவதற்கு முன்னாலே நான் அங்கேருந்து போகணும், ஒன்பது மணிக்கு நான் போய் உட்கார்ந்தேன்னா உடனே ஒரு உடல் கடந்த பயணத்திற்கோ அல்லது நம்ம மனம் உடனே ஸ்டில்ல போட்ட மாதிரி அப்படியே ஸ்தம்பிச்சு நிற்கிற மாதிரி அப்படி நிற்கிறதுக்கோ நமக்கு பழக்கம் வேணும்னு எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இந்த பயிற்சிக்குள்ளே நுழையிறதுக்கு முன்னாலே அதை விட்டு நம்ம என்ட்ரியை விட்டு வெளியே வந்துடுறோம், அந்த எல்லைக்கோட்டை விட்டு நம்ம வெளியே வந்துடுறோம். அப்படி இல்லை, நாம் தினமும் இத்தனை மணிக்கு நான் பயிற்சி பண்ண போகிறேன்னா ஒன்பது மணினா அஞ்சு நிமிடம் முன்னால் இருக்கலாம், அஞ்சு நிமிடம் பின்னால் இருக்கலாம், தவறில்லை. அந்த ஒன்பது மணிக்கு நான் பயிற்சி பண்ண போகிறேன்னா ஒன்பது மணிக்கு என் மனதை நான் அசங்காமல் அங்கே கொண்டு வைக்கணும். இதுக்கு நான் என்ன பண்ணணும்? இதை இதை அருளாளர்களுடைய நிலைப்பாடெல்லாம் எப்படி இருந்தது? நம்ம மனதை உடனே ஒடுங்கிறது, உடனே அடக்கமாகிறது அப்படிங்கிறது சாத்தியக்கூறே இல்லை. உடம்பை நம்ம உடம்பையும் மனதையும் பக்குவப்படுத்துவதற்கு இந்த பிராணன் நமக்கு துணை செய்து, பிராணனை ஒரு பெருமூச்சாக விடாமல், கோப மூச்சாக விடாமல், தாப மூச்சாக விடாமல் அந்த மூச்சை செம்மைப்படுத்துறதுக்கு பேர் தான் பிராணாயாமம்னு பேர். நம்ம இங்கேருந்து போய் ஏதோ அங்கநியாசம் கரநியாசம் பற்றியெல்லாம் முதலே சொல்லியிருக்கிறாரு. நம்மளுடைய உடலை சுத்திகரம் பண்ணிக்கொண்டு மனதை சுத்திகரம் பண்ணுவதற்காக வேண்டி சில முத்திரைகளை பதித்து, அதுக்கப்புறம் எனக்கு இந்த பிராணன் வசப்படணும்னு சொல்லி நம்ம பூரணமாக பேரண்ட நாயகனிடம் சரணாகதி பண்ணிட்டு, நமக்கு தகுந்த குருநாதர் கிடைச்சா குருநாதரையே சரண் பண்ணலாம். குருநாதர் கிடைக்கலன்னா பேரண்ட நாயகனே நமக்கு எல்லாருக்கும் குருங்கிறதே பேரண்ட நாயகன் தான். தனி மனிதர்கள் யாரும் குருவாக வர முடியாது. அப்படி ஒரு குரு வந்தாருன்னா அவர் உண்மையிலேயே பேரண்ட நாயகனுடைய அருள் வல்லவத்தை தனக்குள்ளே வாங்கிக்கிட்டு தான் அது மயமாக ஆகியிருக்கிறவங்க ஒருத்தங்களால் தான் இந்த மாதிரி உண்டான ஒரு நுட்பமான விஷயங்களை சொல்ல முடியும். அப்படி இல்லாதவர்கள் அவர்கள் என்ன சொல்லி கொடுத்தானாலும் அது வந்து ஏட்டுச் சுரக்காயாகத்தான் ஆகும். தான் பயிற்சி பெற்று அந்த பயிற்சியின் மூலமாக தன்னை சுத்திகரம் பண்ணிக்கொண்டு இப்போ தன்னை சார்ந்தவர்கள் சுத்திகரம் அடைய வேண்டும் என்ற ஒரு நல்ல நோக்கத்தோடு யார் இதை இதை காசு பணமாக்காமல் இதை வந்து பிரத்தியாருக்கு நான் சொல்லித்தர்றது மூலமாக எனக்கு ஒரு பெயர் புகழ் கிடைக்காம, ஆனால் ஆத்மார்த்தமாக இந்த உலகத்திற்கு இந்த உலகத்தில் வருவிக்க உற்று வந்தவர்கள் தான் நம்ம எல்லாருமே. வள்ளல் பெருமானாரை வருவிக்க உற்று வந்தனாலும் நாம் ஒவ்வொருத்தரும் மனித பிறவி கிடைக்கிறதுங்கிறது அவ்வளவு அரிது. அரிது அரிது மானிடராதல் அரிது, மானிடராயினும் கூன் குருடு செவிடு பேடு நீங்கி பிறத்தல் அரிது, பேடு நீங்கி பிறந்த காலையும் ஞானமும் கல்வியும் நயத்தல் அரிது. அப்போ இந்த மாதிரி ஞானமும் கல்வியும் நயக்கக்கூடிய ஒரு பிறவி நமக்கு கிடைச்சிருக்கு. அதை விட புனிதமானது இந்த இந்த பிறவியில் நாம் அடைய வேண்டிய ஒரு இலக்கு என்ன அப்படின்னா, ஞானத்தை நோக்கிய பயணப்பாடாக இதை வச்சிருக்கிறோம் அப்படிங்கிறது நம்ம அடைய வேண்டியது. இதுக்கு அடியவர்கள் கூப்பிட்டு நமக்கு வழிகாட்டும். எந்த இடத்துல நம்ம இடருவோம், எந்த இடத்துல தடுமாறி அவங்க விழுந்தாங்கங்கிறத அவங்க மனப்பூர்வமாக சொல்லுவாங்க. வேஷதாரிகளாக இருக்க மாட்டாங்க அடியவர்கள்ங்க அவங்க. அவங்க நான் இந்த பயிற்சியை பண்ணும்போது இந்த இடத்துல இடறி விழுந்தேன் அப்படின்னு சொல்லுவாங்க. மூலாதாரத்திலேருந்து நம்ம பயிற்சியை எழுப்பினோம்னா மூலக்கணல் எழும்பும் போதே அது உடனே எல்லா ஆற்றலையும் பொசுக்காது. மூலக்கணல் எழும்பும்போது காமக்கனலும் சேர்ந்தே எழும். அப்போ அதை தடை பண்ணுவதற்கு நான் என்ன மாற்று வழி செய்யணும் அப்படிங்கிறத அந்த அருள் அனுபவத்தில் நிற்கிறவங்களால மட்டும்தான் சொல்ல முடியும். இல்லாட்டி நான் எல்லாம் கடந்தவன், எனக்கு இது இல்லை, இது எதுவும் என்னை வந்து அண்டாது, நான் பேரண்ட நாயகனுடைய வடிவம் வண்ணம் அப்படிங்கிற நிலைப்பாடை எல்லாருக்கும் ஒரு கற்பனையில் தோற்று வச்சிருவாங்க.
நம்புறவங்களும் அதை நம்பிக்குவாங்க. ஆனால் அப்படி இல்லை. பிராணாயாமங்கிறது நாம் அதை பயிர் பயிற்சி பண்ண பயிற்சி பண்ண நமக்குள்ளேயே அதை நம்மை சுத்திகரம் பண்ணி நம்மளுடைய வாசியை மட்டுமல்ல, நம்மளுடைய எண்ணங்கள், சிந்தனைகள், அந்த கரணங்களில் தோன்றக்கூடிய எல்லா பதிவுகளும் அதை சுத்திகரம் பண்ணி நம்மளை ஒரு உயர்ந்த நிலைக்கு அழைத்து செல்லக்கூடியதான் பிராணாயாமங்கக்கூடியது. அந்த பிராணாயாமத்தை நம்ம எப்படி பண்ணணும், எதுக்காக வேண்டி பண்ணணும் அப்படின்னா, இந்த பிறவியினில் நம்ம இந்த மனித பொருள் கிடைச்ச நேரத்தில் இந்த மனித உடலோடும் மனித உயிரோடும் இருக்கும்போதே அடையக்கூடிய ஒரு அருள் அருள் வல்லபத்தை காட்டி கொடுப்பதுதான் பிராணாயாமத்தினுடைய மிகப்பெரிய ஒரு ச ஒரு லட்சியம். அப்போ பிராணனை நம்ம பயின்றோன்னா, பிராணனை நாம் நமக்குள்ளே வசப்படுத்திட்டோன்னா மனம் வசப்படும். மனம் வசப்படுத்தா சித்தம் வசப்படும். சித்தம் வசப்பட்டால் சிந்தனை தெளிவு ஏற்படும். அவங்கள குறை இவங்களை குறை யாருனாலும் குறை சொல்லிகிட்டே இருப்போம். அந்த குறைகளெல்லாம் நம்மளை விட்டு நீங்கும். அப்படி சிந்தனை தெளிவு ஏற்பட ஏற்பட நாம் ஒரு உன்னதமான நிலைக்கு போகிறோம். அந்த உன்னத உயரிய நிலைக்கு போகிறதுக்கு இந்த பயிற்சி முக்கியம் அப்படிங்கிறத நம்ம மனதில் வச்சுக்கிட்டோன்னா இந்த பயிற்சியினுடைய முக்கியத்துவம் தெரியும். அப்போ பிராணன் என்பது ஐவர்க்கு நாயகன், அவ்வூர் தலைமகன். பஞ்ச நம்மகிட்ட இருக்கக்கூடிய பொறிகள் அஞ்சுக்கும் இந்த பிராணன் தான் தலைவன். ஐவர்க்கு நாயகன், அவ்வூர் தலைமகன். இந்த உடலாகிய ஊர் ஒரு ஊர் இருக்குது, அந்த உடலுக்கு தலைமகனும் அவன் தான். பிராணன் பயிற்சின்னு வச்சுக்கோங்க, எல்லாமே போயிடும். அப்போ இந்த பிறவி தப்பினால் வேறு பிறவி எது வாய்க்குமோ என்று அஞ்சினேன் அப்படிங்கிறாங்க. இந்த பிறவி தப்பாமல் நம்ம பார்த்துக்கிடணும். நிறைய அருளாளர்களுடைய கதை கதைகள்லாம் நான் உங்களுக்கு கதையாக சொல்லியிருக்கிறேன். Thiruvasagam சிந்தனையில் சொல்லியிருப்பேன், அருட்பா சிந்தனையில் சொல்லியிருப்பேன், எல்லாத்துலேயும் சொல்லியிருப்பேன். ஏ உயரிய பதவி உயரிய பட்டம் எல்லாம் கிடைச்ச பிறகும் நாயா தெரிஞ்சவங்களுடைய இதை ஜட்ஜ் சுவாமிகள்னு சொல்லி கேரளத்தில் திருவனந்தபுரத்தில் இருக்கக்கூடிய ஒரு மகான் நம்ம எல்லாருக்கும் படம் பிடிச்சு காட்டினார். ஐம்பது நாய்கள், சொறி நாய், அந்த நாய், விதவிதமான நாய், தெரு நாய், சுணங்கு நாய், அப்படி நொண்டி நாய், எல்லா நாயும் கூட்டிகிட்டு வந்து சாப்பிட சொல்கிறார். இவர்களெல்லாம் ஒரு காலத்தில் உயரிய பதவியிலிருந்து அந்த பதவியினுடைய மோகம் காரணமாக தகாத செயல்கள் செய்தவர்கள் இப்பிறவியில் நாயாக பிறந்திருக்கிறார்கள்னு சொல்லி அடையாளம் காமிச்சிருக்கிறார். அப்போ இந்த பிறவி தப்பினால் வேறு எந்த பிறவி வாய்க்குமோ நமக்கு தெரியாது. அந்த பிறவியில் நம்ம எப்படி செம்மையாக இருப்போம் அதுவும் நமக்கு தெரியாது. அப்போ கிடைத்தற்கரிய இந்த மானுடம் கிடைத்த போது பிராணனை செம்மை செய்து கொண்டு மனதையும் செம்மை செய்து கொண்டு உணர்வையும் செம்மை செய்து கொண்டோமானால் நாம் அடைய வேண்டியது இறைவன் நமக்கு கரண ஒழுக்கம் இந்திரிய ஒழுக்கத்தை நாம் பின்பற்றினா ஆன்ம ஒழுக்கமாகிய அந்த அருள் நிலைப்பாடை இறைவனை நமக்கு தந்துடுவான். அப்போ நாம் செய்ய வேண்டியது என்ன? என்னுடைய கரணங்கள் எனக்கு அடங்குறதில்லை, என்னுடைய இந்திரியங்கள் எனக்கு அடங்குறதில்லை, பிரபு எனக்கு இதை நீ அடக்கி எனக்கு வழிகோல் அப்படிங்கிறதான் நம்ம சரணாகதி பண்ண வேண்டிய விஷயம். நம்ம எல்லாம் ஜெயிச்சவங்க மாதிரி எல்லாம் தெரிஞ்சவங்க மாதிரி எல்லார்கிட்டையும் நம்ம பேசிகிட்டு இருக்கிறோம்.
எல்லாம் தெரிந்தவன் அந்த பேரண்ட நாயகன் ஒருவன் தான். நம்ம எல்லாரும் சிற்றறிவுடையவர்கள் தான். அவனுடைய கருணையினால் நாம் ஏதோ சில அருள் அனுபவங்கள் பெற்றிருக்கலாம். அவனுடைய கருணையினால் அந்த ஒளி வெள்ளத்தை நாம் உள்வாங்கியிருக்கலாம். அதனால நம்ம எல்லாம் எல்லாம் தெரிந்தவர்கள்னு சொல்ல முடியாது. அவன் கருணையினால் மூவரும் தேவரும் முத்தரும் சித்தரும் பெற்றிடா இயல்பு நமக்கு அளிச்சிருக்கலாம். ஐந்தொழிலும் நீ ஏற்றுக என புரிந்திருக்கலாம். அதன் மூலமாக சில நிலைப்பாடுகள் நமக்கு கிடைச்சிருக்கலாம். ஆனால் அதில் நானே தலைவன் அப்படின்னு நம்ம நினச்சோன்னா இது எல்லாம் நம்ம பெற்றது எல்லாம் போச்சு, அத்தனை நம்ம இழந்துருவோம். இது பெற்றவர்களே அதை இழந்துருவாங்கன்னா ஒன்றுமே பெறாமல் நாம் நாம தான் பெருசு, நம்ம தான் எல்லாம் செய்யணும், நம்ம தான் ரொம்ப நாகரிகமானவங்க, நம்ம தான் கல்வியில் சிறந்தவங்க, நம்ம தான் அறிவில் சிறந்தவங்க, நம்ம தான் அனுபவத்தில் சிறந்தவங்கன்னா அந்த நான் நம்மளை எதில் கொண்டு விடும் அப்படின்னு நமக்கு சொல்ல முடியாது. அதனால் சொல்கிறாரு, ஐவர்க்கு நாயகன் அவ்வூர் தலைமகன் உய்யக் கொண்டு ஏறும் குதிரை ஒன்று உண்டு. உய்திக்கான வழி இந்த குதிரைங்கக்கூடிய இந்த பிராணன் பிராணனை வந்து குதிரைன்னு இங்கே உருவகிக்கிறாரு. பரின்னு சொல்கிறாங்க. ஏற்கனவே இது இதிலே முதல் பாடலே பரின்னு தான் சொல்லியிருக்கிறாரு. அந்த குதிரை ஒன்று உண்டு. அந்த குதிரையை நம்மை உய்வு உய்விக்க செய்யக்கூடியது இந்த பிராணன் வந்து மனித உடல் எடுத்த அனைவரையும் உய்விக்க செய்யக்கூடியது, உய்திக்கான வழியை கோருவது. உய்யக்கொண்டு ஏறும் குதிரை மற்ற ஒன்று உண்டு, மெய்யர்க்கு பற்று கொடுக்கும். யார் யாரெல்லாம் அதை சரணடைந்து நான் உய்தி பெற வேண்டும்னு சொல்லி அதை அதனுடைய காலில் விழுறாங்களோ அவர்களுக்கு அது நல்லது செய்யும். மெய்யர்க்கு பற்று கொடுக்கும், கொடாது போய் பொய்யரை தள்ளி விழுந்துடும் தானே. துள்ளி அவங்க அந்த பக்கம் ஓடி போக மாதிரி இந்த பொய்யர்கள் நான் பிராணன் பண்ணுறேன் அப்படின்னு கண்ணை மூடிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்களுடைய பெயர் புகழ் எதுவும் பெருமைக்குரியதாக இருக்காது. என்னமோ கண்ணை மூடிக்கிட்டு ஒரு ஆசாட புதி வேஷம் போட்டுக்கிட்டு இருக்கான்னு எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா பொய்யருக்கு அது பற்று கொடுக்காது, அது போய் குழியில் அது தள்ளிரும். அதனால் நம்ம பொய்மை வேடம் பூண்டு இந்த பிராணாயாமத்தை பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்கிறாரு. நான் ஒரு யோகி, நான் இதை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் பொய் வேடம் பூண்டு செய்யினா பொய்யரை துள்ளி விழுந்துடும் தானே. அவங்கள துள்ளி போய் தூர போய் விழுந்துச்சு. சாதாரணமாக இருந்தால் கூட பத்தோடு பானம்னா நம்ம வாழ்க்கை தரத்தை ஓட்டிட்டு போவோம். இது மாதிரி ஒரு வேஷம் கட்டிக்கிட்டு நாம் இப்படி அலைஞ்சோன்னு சொன்னால் நம்மளை தூக்கி தூர எரிஞ்சிரும் அப்படின்னு சொல்கிறார். ஆரிய நல்லன் குதிரை இரண்டுல வீசி பிடிக்கும் விறகறிவாரில்லை, கூறிய நாதன் குருவின் அருள் பெற்றால் வாரி பிடிக்கும் வசப்படும் தானே. இது வாரி பிடிக்க வசப்படக்கூடியது. வாரி பிடிக்கிறது அப்படின்னா என்ன அப்படின்னா, இந்த மூச்சை அப்படி பல வகையில் செதறி போக விடாமல் சீரான முறையில் நம்ம இடது கையில் ஓடணும்னா இடது கையில் ஐம்பது சதம் ஓடணும், வலது கையில் ஓடணும்னா வலது கையில் ஐம்பது சதம் ஓடணும். சுழுமுனையில் ஓடணும்னா அதை மாற்றி அமைத்து புருவ மையத்தில் நம்ம நிலையை கொண்டுட்டு போய் அதை மாற்றி அமைக்க தெரியும். அப்போ இடபிங்கலையின் எழுத்து அறிவித்து கடையில் சுழுமுனை கபாலமும் காட்டி அது என்ன பண்ணணும், சிறுநடு சிற்றம்பலத்திற்கு உள்ள மண்டை ஓட்டிற்குள்ள பிராணன் முழுவதும் நிரப்பி வச்சு அங்கே இருக்கக்கூடிய திரோதான மாயைகளை எல்லாம் அகற்றி அதற்கு மேல் பெறக்கூடிய அருள் அனுபவத்தை நமக்கு பெற்றுத்தரக்கூடியதாக இருக்கணும். இப்போ கூரியநாதன் அருள் பெறில், கூரியநாதன்னா குருநாதன், அவன் கூர்த்த மெய்ஞானம் கொண்டு உணர்வார்தம் கருத்தில் நிற்கக்கூடியவன். அப்போ கூர்த்த மெய்ஞானம் கொண்டு உணர்வில் நிற்கக்கூடிய அந்த பரத்தை கூறிய மெய்ஞானம் பெறக்கூடிய அவனுடைய நிலைப்பாடை கூரியநாதன் குருவின் அருள் பெற்றார். இந்த கூர்த்த ஞானம் பெற்ற குருவினுடைய அருள் பெற்றார். அவர் பொய் வேடம் போடக்கூடிய குருவாக இருக்கக்கூடாது. மெய்ஞானமாக நின்று மிளிர்கின்ற மெய்ச்சுடரை தன்னுள் வாங்கிய ஒரு குருநாதராக இருக்கணும். கூரியநாதன் குருவின் அருள் பெற்றால் ஆரிய நல்லன் குதிரை இரண்டுல. நான் நான் சொல்லக்கூடியது ரெண்டு குதிரை இருக்குது. பிராணன்கக்கூடியதுக்கு ஒரு குதிரை, அபானன்கக்கூடியதுக்கு ஒரு குதிரை. பிராணங்கிறது உள்ளே விட உடலுக்குள்ளே போகக்கூடிய மூச்சு, அபானங்கிறது வெளியே இருந்து உள்ளிழுக்கக்கூடிய மூச்சு. அப்போ பிராணன் அபானங்கக்கூடிய இரண்டு குதிரைகள் உள்ளன. அந்த இரண்டு குதிரைகளும் வீசி பிடிக்கும் விறகு அறிவார் இல்லை. அந்த அந்த குதிரையை உள்வாங்கி அந்த அந்த வாசியை உள்வாங்கி அது பன்னிரெண்டு அங்குலம் உள்ளே போகும்போது எத்தனை அங்குலம் கும்பகத்தில் உள்ளே நிற்கணும், எத்தனை அங்குலம் அது வெளியே விடணும் அப்படிங்கக்கூடிய விறகு திறமை, அறிவு, கூர்த்த ஞானம் இவைகள் யாரும் பெற்றவர்கள் இல்லை. இந்த அருள் அனுபவத்தை பெறுவதற்கு வீசி பிடிக்கும் விறகு அறிவார் இல்லை. கூரியநாதன் குருநாதன் அருள் பெற்றால் வாரி பிடிக்க வகை வசப்படும் தானே. இது வந்து யாருக்கு வசப்படும்னா வாரி எடுத்துக்கலாம். இந்த பிராண ஜபத்தை நம்ம வாரி எடுத்துக்கலாம். பிராணனை நான் ஜெயம் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னால் எனக்கு மனம் கட்டுப்பட்டுரும். மனம் கட்டுப்பட்டு போச்சுன்னா எனக்கு எது மேலேயுமே இச்சை இருக்காது. ஏன்னா ஒவ்வொரு செயலும் அவன் செயல் அப்படிங்கக்கூடிய உணர்வு எனக்கு தலைப்படும். அவன் மனம் கட்டுப்பட்டது, என்னுடைய வாசி எனக்கு கட்டுப்பட்டுச்சுன்னா என்னை நான் விடக்கூடிய சுவாச காற்று பிரசுவாச காற்றெல்லாம் என்னை சுற்றி தூய்மைப்படுத்தக்கூடியதாக, என்னை சுற்றி இருக்கக்கூடிய அழுக்குகளெல்லாம் மல மாசுகள் மன மாசுகள் யார் வந்து சேர்றாங்களோ அவங்களையெல்லாம் பரிசுத்தப்படுத்தக்கூடியதாக அது மாறும். அப்படிப்பட்ட ஒரு நிலையில் வாரி பிடிக்க வசப்படும் தானே நம்ம நம்ம காற்றை. அதனால் இந்த அருள் அனுபவத்தை தான் சொல்கிறாரு. பார்த்தாலும் படித்தாலும் படிக்க பக்க நின்று கேட்டாலும் ஈர்த்தாலும் பிடித்தாலும் கட்டி அணைத்தாலும் இந்த அருள் அனுபவம் பெற்ற அந்த அருளாளர்களை இத்தனை செய்தாலும் அத்தனைக்கும் தித்தித்திடும். அப்போ இவ்வளவு அருள் அனுபவமும் அந்த வா மனம் கட்டுப்பட்டால், வாசி கட்டுப்பட்டால், பிராணனை நாம் ஜெயித்து விட்டோமானால் இத்தனையும் நமக்கு நடக்கும் அப்படின்னு சொல்றார். புள்ளினு மிக்க புரவியை மேற்கொண்டால் கள்ளுண்ண வேண்டாம் தானே கழிதரும், துள்ளி நடப்பிக்கும் சோம்பு தவிர்ப்பிக்கும் உள்ளது சொன்னோம் உணர்வுடையோருக்கு. நான் இந்த சொல்லக்கூடியது ஏதோ காமா சோமான்னு பக்கத்து வீட்டுக்காரங்க, மேலே வீட்டுக்காரங்க, கீழே வீட்டுக்காரங்க அப்படி சொல்கிறவங்களுக்கு சொல்ல, யார் உணர்வு பெற்றார்களோ அவர்களுக்கு சொல்கிறேன். இப்போ உணர்வுடையோர் மதிக்கின்ற மாணிக்க மாதுளம்போது மலர்கமலை அப்படிங்கிறாரு அபிராமி பட்டர். உணர்வு பெற்றவர்கள் தான் இந்த வாசியை பற்றி என்னன்னு சொன்னால் அவங்களுக்கு தான் புரியும். சாதாரணமானவர்களுக்கு என்ன வாசிங்கிறாங்க, பிராணன்றாங்க, அபானன்றாங்க, ஒன்றும் நமக்கு புரியலை அப்படின்னு போயிடுவாங்க. அப்போ நான் சொல்லக்கூடியது உணர்வு பெறக்கூடிய மனநிலையில் உள்ள அந்த எழுச்சி மிக்க தொண்டர்களுக்காக வேண்டி நான் சொல்கிறேன். உள்ளது சொன்னோம் உணர்வுடையோர்களுக்கு. நான் உள்ளதை உள்ளபாடி சொல்கிறேன். யார் உணர்வு பெற்றவர்கள் மட்டும்தான் இதை பிடிச்சிக்க முடியும். சாதாரணமாக ஒரு Thirumanthiram த்தை ஒரு பாடலை கேட்கணும்னா கூட அதுக்கு ஒரு புண்ணியம் வந்திருக்கணும். அப்புறம் அதுக்கு விளக்கம் புரியுதுன்னா அதுக்கு ஒரு புண்ணியம் செஞ்சுருக்கணும். அப்புறம் சாதாரணமாக காதில் கேட்கறதுக்கே புண்ணியம் செஞ்சுருக்கேன்னா உணர்வுடையவர்களுக்கு நான் இதை சொல்கிறேன்னு அவர் சொல்லும்போது அதில் எவ்வளவு மேம்பாடு இருக்கும் அப்படின்னு நம்ம நினச்சி பார்க்கணும். உள்ளது சொன்னோம் உணர்வுடையோருக்கு. எது உள்ளது அப்படின்னு சொல்றார். புள்ளினு மிக்க புரவியை மேற்கொண்டார். புல்னா குதிரை, புள்ளினு மிக்க புரவியை காற்றை விட வேக வேகமாக போகக்கூடிய ஒரு குதிரை ஒன்று எங்கிட்ட இருக்குது. புள்ளினு மிக்க புரவியை மேற்கொண்டார். கடினமான, அதாவது பறவைகள் வானத்தில் பறக்கும்போது எவ்வளோ வேகமாக பறக்குமோ அதை விட வேகமாக பறக்கக்கூடியது இந்த புல். புல்னா பறவை, அதை விட வேகமாக பறக்கக்கூடியது இந்த குதிரை. அந்த குதிரையை நான் மேற்கொண்டேனானால் புள்ளினு மிக்க பறவைகளை விட வேகமாக பறக்கக்கூடிய இந்த க இந்த குதிரையை நான் மேற்கொண்டால் கல்லுண்ண வேண்டாம். இந்த குதிரை மேலே நான் சவாரி செஞ்சு போகிறேன்னா வாசி குதிரை மேலே அது புல்லை விட பறவையை விட வேகமாக பறந்து செல்லக்கூடியது. அது மீது நான் வந்து பயணம் செஞ்சு போனேனானால், வாசி குதிரை ஏறி நான் போனேனானால் கல்லுண்ண வேண்டாம் தானே கழிதரும். எனக்கு நான் கல் குடிச்சிட்டு எல்லாரும் வந்து சந்தோஷமாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நான் உண்ட கண் பேரம்பலத்தில் ஆடும் அந்த அருள் அனுபவத்தை உண்ட கள், நான் உண்ட கள் நீங்களும் உள்ளுங்கள் அப்படிங்கிறார் வள்ளல் பெருமானார். இந்த இதில் அவர் சொல்கிறாரு, கல்லுண்ண வேண்டாம் தானே கழிதரும். ஒருத்தங்க நான் எனக்கு சந்தோஷமாக இருக்கணுங்கிறதுக்காண்டி குடிச்சிட்டு சந்தோஷமாக இருக்கிறேன்னு சொல்லாங்க. இது குடிக்கவே வேண்டாம். இந்த குதிரை மேலே ஏறி நான் சவாரி செய்ய படிச்சிட்டேன்னா இது தன்னாலே எனக்கு சந்தோஷத்தை தரும். துள்ளி நடப்பிக்கும், சோம்பு தவிர்ப்பிக்கும். வேகமாக நடையினுடைய ஓட்டம் வேகமாக இருக்கும். துள்ளி நடப்பிக்கும், சோம்பு தவிர்ப்பிக்கும். ஐயோ எனக்கு ரொம்ப முடியலை, எனக்கு அதை பண்ணுது, எனக்கு இந்த நெகட்டிவ் எண்ணமே நமக்குள்ளே வராது. என்ன நோய் வந்தால், நோய் தாக்கம் வந்தானாலும் நான் கள்ளி நான் புள்ளினும் மிக்க புரவியை மேற்கொண்டுள்ளேன், அது கல்லினும் மிக்க கழிதரும். அவ்வளோ பெரிய பேரண்ட நாயகனுடைய அருள் வல்லபத்தை நான் உள்வாங்கிக்கிட்டேன். அது துள்ளி நடப்பிக்கும், சோம்பு தவிர்ப்பிக்கும். அந்த மாதிரி ஒரு உற்சாகம் இருக்கணும். துள்ளி நடப்பிக்கும், எனக்கு ஒன்றுமே செய்யலை, நான் வேகமாக நடப்பேன், சோம்பு எனக்கு சோம்பல் மாயை இது எல்லாம் தவிர்ப்பிக்கும். அதனால் உள்ளது சொன்னோம் உணர்வுடையோருக்கு. இது யாருக்கு? உணர்வு நிலையை மேம்பாடு அடையணுங்கக்கூடிய தொண்டர்களுக்காக வேண்டி நான் இதை சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறார். பிராணன் மனத்தொடும் பேராது அடங்கி பிராணன் இருக்கில் பிறப்பு இறப்பில்லை, பிராணன் மடைமாறி பேச்சு அறிவித்து பிராணன் அடை பேறு பெற்று உண்டீர் நீரே.
இந்த பேராத நிலை அப்படிங்கிறது இந்த நிலை, இந்த வாசி நிலையோடு சேர்த்து சொல்கிறார். பேரா பேரா நிலையில் பேச்சு உரை அறிவித்தே அப்படின்னு சொல்லி சொல்கிறா அவைப்பாட்டி. பேராத நிலையில் பேச்சு உரை அறிவிக்கக்கூடிய நிலை இந்த பிராணனை நாம் ஜபம் பண்ணக்கூடிய நிலை. பிராணனை ஜெயிச்சிடணும். அந்த பிராணன் வசப்பட்டு மனம் போன போக்கெல்லாம் போக வேண்டாம் அப்படின்னு சொல்கிற அவை, மனம் போகும்போது பிராணனும் அது கூட தான் சேர்ந்து போகும். அப்படி போகாமல் நிலைநிறுத்த வல்லது பிராணன் மனத்தோடும் பேராத அடங்கி. பிராணனும் மனமும் ஒன்றுக்கொன்று தொடர்புடையது. மனம் அடங்கினால் பிராணன் அடங்கும், பிராணன் அடங்கினால் மனம் அடங்கும். இது ரெண்டையும் அடக்க தெரிஞ்சால் பெயராது. ஒரு நேரம் இது அடங்கி இருந்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கட்டவிழ்த்து விட்டோம்னா அது ஏற்கனவே அடங்கியிருந்த வேகத்தை விட மிக அதிகமான வேகத்தில் அது பறக்கும். அதனால் பிராணன் மனத்தோடும் பேராது அடங்கி பிராணன் இருக்கில் பிறப்பு இறப்பில்லை. அப்போ இந்த அடங்கிய மனதில் பிராணன் அப்படியே இருந்துச்சுன்னா, அந்த அடங் மனம் அடங்குனதில் பிராணனும் அடங்கி இருந்ததுன்னா பிறப்பு கிடையாது, இறப்பு கிடையாது. அதை பயிற்சி பண்ணக்கூடிய ஜீவர்களுக்கு பிறப்பு இறப்பில்லை. பிராணன் மடைமாறி பேச்சு அறிவித்து பிராணன் நடைபேறு பெற்று உண்டீர் நீரே. இப்போ பிராணனை வந்து கீழ்நிலைக்கு போகும்போது பேச்சு உரை அதுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி உண்ணு உண்ணும் உணவு இவைகளில் நமக்கு நம்ம மடைமாற்றம் ஏற்பட்டு நம்ம கீழ்நிலைக்கு போவோம். அப்போ பிராணன் நிலை பெற்றால் பெயராது நின்றால் பேச்சு உரை கடந்த ஒரு நிலைக்கு போகிறோம். அது பேரா ஆனந்தத்தை தரக்கூடியது. பேச்சு வந்தது, உரை வந்தது, நாம் மூச்சை வந்து அந்த மனதை பிராணனோடு சேர்த்து அடக்கலை, மனதோடு சேர்த்து அடக்கலைன்னா அது கீழ்நிலைக்கு நம்மளை இழுத்துட்டு வந்துடும். அதை அந்த அனுபவத்தை அது தரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். ஏறுதல் பூரகம் ஈரெட்டு வாமத்தால் ஆறுதல் கும்பம் அறுபத்து நாலதில் ஊறுதல் முப்பத்தி ரெண்டதில் ரேசகம் மாறுதல் ஒன்றின்கண் வஞ்சகமாமே. இப்போ ஒரு மாத்திரை அப்படிங்கிறது ஒரு நொடி பொழுது, இதுக்கு பேர் ஒரு மாத்திரை. கண் இமைக்கும் நேரத்துக்கு பேர் ஒரு மாத்திரை அப்படின்னு பேர். இப்போ வாசியை எப்படி கொண்டுட்டு போகணும் அப்படின்னு சொல்கிறாரு. ஏறுதல் பூரகம் ஈரெட்டு வாமத்தா பதினாறு மாத்திரை பொழுது ஏறுதல் பூரகம். நான் உள்ளே செலுத்தக்கூடியது பதினாறு மாத்திரை போது நான் உள்ளே செலுத்தணும். அப்படி செலுத்தினா ஏறுதல் பூரகம் ஈரெட்டு வாமத்தா, இந்த பதினாறு மாத்திரை உள்ளே போகணும். ஆறுதல் கும்பம், அங்கே அப்படியே கொஞ்சம் அடங்கி ஸ்தம்பிக்க வச்சுருந்தோம்னா அதுக்கு பேர் கும்பகம் அப்படின்னு பேர். அது எவ்வளோ எந்த எத்தனை மாத்திரை அதில் ஆற ஆற போடுறது, எத்தனை மாத்திரை ஆற போடணுங்கிறாரு. அறுபத்தி ஆறு அறுபத்தி நாலு மாத்திரைகள் ஆற போடணும் அப்படிங்கிறார். அப்போ நான் பதினாறு மாத்திரை உள்ள ஒன்று ஈரெட்டு பதினாறு மாத்திரை அளவுக்கு நான் மூச்சை உள்ளெழுத்து அறுபத்தி நாலு மாத்திரை அளவுக்கு அதை நிலைநிறுத்தணும். அவ்வளோ நேரம் அறுபத்தி நாலு நொடி அது ஆகக்கூடிய அளவுக்கு அதை உள்ளே நிறுத்தணும். ஊறுதல் முப்பத்தி ரெண்டு அதில் ரேசகம். வெளிவிடும்போது முப்பத்தி ரெண்டு மாத்திரை அளவுக்கு அதை வெளிவிடணும். அப்போ எவ்வளவு ஸ்லோவாக எவ்வளவு மெதுவாக அதை உள்ளே இழுக்கணும், எவ்வளவு மெதுவாக அதை கும்பிக்க வைக்கணும், எவ்வளவு மெதுவாக அதை வெளிவிடணும் அப்படிங்கக்கூடியதை சொல்கிறாரு. பூரகம், ரேசகம், கும்பகம் அப்படிங்கிறது உள்ளிழுக்கிறது, வெளிவிடுறது, உள்ளே நிலைத்து நிற்க வைக்கிறது. அதுங்கிறத எத்தனை மாத்திரை பொழுது அப்படிங்கிறாரு. பதினாறு மாத்திரை பொழுது உள்ளிழுக்கும் போது, அறுபத்தி நாலு மாத்திரை பொழுது அதை நிலைத்து நிற்கும்போது, முப்பத்தி ரெண்டு மாத்திரை பொழுது அதை வெளியே விடும்போது அப்படிங்கக்கூடியதை அவர் சொல்கிறாரு. ஈர ஏறுதல் பூரகம், ஈரெட்டு வாமத்தால் ஆறுதல் கும்பம், அறுபத்தி நாலதில் ஊறுதல், முப்பத்தி ரெண்டு அதில் ரேசகம், மாறுதல் ஒன்றின்கண் வஞ்சகமாமே. இந்த இந்த பிராணாயாமம் செய்யும்போது மாறுபட்டு செய்தோம்னா இட இடது நாசி வலது நாசி அப்புறம் சுழுமுனை இவைகளில் இல்லாமல் ஏற்ற இறக்கமாக செய்தோமானால் நமக்கு நம்ம மனதையும் வஞ்சிக்கும், நமக்கு வாசியும் வஞ்சிக்கும், இவைகளில் நாம் நிலைத்து நிற்க முடியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறார். வழியினை வாங்கி வயத்தில் அடக்கில் பளிங்கொத்து காயம் பளிக்கினும் பிஞ்சாம் தெளிய குருவின் திருவருள் பெற்றால் வழியினும் வேட்டு வழியினும் ஆமே. இப்போ வழியினை வாங்கி வயத்தில் அடைக்கும், காற்றை உள்ளிழுத்து நம்மளால் எவ்வளவு கும்பிக்க முடியுமோ அவ்வளோ கும்பிக்க வச்சு பளிங்கொத்து காயம் பளிக்கணும் பிஞ்சாம். இந்த காயம் நல்லா பழுத்த பழமாயிட்டாங்க அப்படின்னு எல்லாருக்கும் பார்க்க முடியுமா தோன்றுனா கூட இவங்க உள்ள வந்து உற்சாகமாக எப்போதும் போல் இவங்க சுறுசுறுப்பாக, அவங்ககிட்ட தளர்ச்சி, சோம்பல், மாயை, அச்சம் எதுவும் தோணாது. ஆனால் பார்க்குறதுக்கு எல்லாரும் பழுத்த பழம், அறுபத்தஞ்சி வயசாச்சு, எழுபத்தஞ்சி வயசாச்சு, எண்பத்தஞ்சு வயசாச்சு என்ன சொன்னானாலும் இவங்க பார்க்குறதுக்கு அப்படி இருந்தானாலும் இவங்களை இவங்களை கொண்டு செய்யக்கூடிய காரியங்கள் எப்போதும் இவர்கள் என்ன செய்வார்களோ அது மாதிரி சுறுசுறுப்பாக பிஞ்சு, அதாவது இளமையில் இவர்கள் என்ன செஞ்சார்களோ அது மாதிரி ஆரோக்கியமாக இருப்பாங்க. வழியினை வாங்கி வயத்தில் அடக்கி பளிங்கொத்து காயம் பளிக்கினும் பிஞ்சாம் தெளிய குருவின் திருவரி பெற்றால் வழியினும் வேட்டு வழியனுமாமே. இது குருவின் திருஅருளை பெற்றுக்கிட்டா இன்னும் மென்மையாக ஆகி, அதாவது தொழலாம் குலைந்திட சூழ்நிறம் அனைத்தும் மேலெல்லாம் கட்டு அவை விட்டு விட்டு ஏங்கிட. அப்போ இந்த அருள் அனுபவம் எப்போ கிடைக்கும் அப்படின்னா வழியினை வயத்தில் வாங்கி உள்ள நம்ம எவ்வளவு மென்மையாக வைத்து கொள்ள வேண்டும் அவ்வளோ உயிரிறக்க பண்பு இருந்ததுன்னா நமக்கு எல்லாமே நல்லா வந்துடும் அப்படிங்கிறார். வழியினை வாங்கி வயத்தில் அடக்கில் பளிங்கொத்து காயம் பளிக்கினும் பிஞ்சாம் தெளிய குருவின் திருவருள் பெற்றால் வழியினும் வேட்டு வழியனுமாமே. இவன் ரொம்ப உடம்பு காற்றை விட மென்மையாக ஆகி எங்கும் செல்லக்கூடிய அருள் திறனும் கூட இவங்களுக்கு கிடைச்சிரும் அப்படின்னு சொல்கிறார். திருவருள் கூட்டி வைக்க நாளைக்கு.